வணக்கம், welcome back to my channel Simply Suba Vlogs. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது இதுக்கு என்ன பேர் நான் கொடுக்கணும் அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசித்தேன். சிங்கப்பூர் லைஃப் ஸ்டைல் vlogன்னு சொல்லலாமா, இல்லை இந்த இடம் நிறைய பேருக்கு தெரியாதுப்பா, இப்போ ரீசெண்டாக டெவலப் ஆகிருக்கு, மிஸ் பண்ணாதீங்க, இந்த இடத்த விசிட் பண்ணுங்கன்னு சொல்லலாமா, இல்லை எங்களோட கம்யூனிட்டி அந்த நெய்பர்ஹுட்லாம் எப்படி இருக்குது வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாமான்னு நினச்சேன். பட் இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற இடத்த பற்றி நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. பட் இது வந்து 6லேருந்து 60 வயசு வரையும் இருக்கிறவங்களுக்கான ஒரு என்டர்டைனிங் ஸ்பாட் அப்படின்னு கூட சொல்லுவேன். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஜுராங் ப்ளே கிரவுண்ட்ஸ் கிட்ட தான் வந்திருக்கோம். இந்த ஜுராங் ப்ளே கிரவுண்ட்ஸில் என்ன மாதிரி அதர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு ஓவர் லுக் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு இடத்தையா நான் அப்படியே காமிக்கிறேன். வேர்ல்டு ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு பெரிய நர்சரி இருக்குது. உங்களுக்கு பிளான்ஸ் அந்த கார்டனிங் சப்ளைஸ்லாம் வாங்கணுன்னா விசிட் பண்ணலாம். அடுத்தது வேகன் வைல்டுங்கிறது சிங்கப்பூர்ஸோட ஃபர்ஸ்ட் அண்ட் லார்ஜஸ்ட் டாக்ஸ்க்கான water park. Happy fish swim school அப்படிங்கிறது வந்து கிட்ஸுக்கான ஒரு இன்டோர் ஸ்விம்மிங் பூல். அதுக்கப்புறம் பார் அண்ட் கஃபேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்கூல் ஹவுஸ், கிடி விங்கி ஸ்கூல் ஹவுஸுங்கிறது ஒரு ப்ரீ ஸ்கூல் அண்ட் அந்த day care child care programs எல்லாம் நடத்துறது. அர்பன் பாஸுங்கிறது அந்த க்ரூமிங்க்காக பெட்ஸுக்கான க்ரூமிங் சென்டரு. பெட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயம்லாம் எதிர்பார்ப்பாங்க. அப்புறம் சிங் பேடல் அப்படிங்கிறது கைண்ட் ஆஃப் ஒரு டென்னிஸ் மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் அந்த பேட்டெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதெல்லாமும் அப்படியே அங்கேயே நம்ம புக் பண்ணிக்கலாம். இது வந்து இன்ஃபேக்ட் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. நான் ஒரு வீக்கெண்டு போகும்போது தான் இவ்வளோ கூட்டம் இங்கே வருதா அப்படிங்கிறதே தெரிய வந்தது. இந்த டிக் டிக் லேண்ட் என்ன அப்படின்னா குழந்தைங்களுக்கான ஒரு விளையாட்டு இடம் மாதிரி இருக்குது. மண், கல், செங்கலை வச்சு வீடு கட்டுறது இதெல்லாம் நம்ம சாதாரணமாக விளையாடி இருப்போம் அப்படியே ரோடோரம் போய் உக்காந்து. பட் இப்போ அதுக்கான ஒரு இடத்த க்ரியேட் பண்ணி அதில் கொண்டு வந்து குழந்தைங்கள விட்டு விளையாட வைக்கிறது அப்படிங்கிறத பண்ணுறாங்க. உண்மையாகவே சின்ன குழந்தைங்கள என்கேஜ் பண்ணணும் அப்படின்னு ஒரு வீக்கெண்ட் நினைக்கிறோம் அப்படின்னா இங்கே வந்து விடலாம். சரி, இது மாதிரி நிறையா இருக்குது சுபா சிங்கப்பூரில் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, பட் நம்மளும் என்டர்டெயின் ஆகணும் இல்லையா, நமக்கான ஒரு ஸ்பேஸும் அங்கே தேவை. இந்த மாதிரி ஃபிஷிங் ஜோன்லாம் வச்சுருக்காங்க. குட்டி குட்டியாக அந்த டப்பை கொடுத்து நம்ம ஏதாவது பே பண்ணி அந்த இதெல்லாம் ஃபிஷிங் நெட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தோன்னா நம்ம வந்து அந்த மீனெல்லாம் பிடிச்சி இது பண்ணலாம்.
இது எல்லாமே வந்து சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு ஃபேமிலி பாண்டிங் ஆக்டிவிட்டி மாதிரி. இது வந்து ஒரு அவுட்டோர் எக்ஸ்பீரியன்ஸும் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லையா, அந்த மண்ணில் கல்லில் விளையாடுற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுனால ஜுராங் ப்ளே கிரவுண்ட்ஸ் அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா என்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ் அங்கே இருக்குது, உங்கள் ஏஜ் குழந்தைங்களுக்கு எது சரியாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து சாதாரண விஷயம் தான், இது நிறைய இடங்கள்ல இருக்குது. பட் இதை தாண்டி இந்த இடத்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அந்த ஹாப்பி ஃபிஷ் ஸ்விம் ஸ்கூல். இங்கே வந்து ஒரு 6 மாதத்துலேருந்தே அந்த ஸ்விம்மிங் அப்படிங்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. பேரண்ட்டும் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, ஸோ that அவங்க வந்து ஈஸியாக லேர்ன் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதுக்கான சென்டர்ஸ் எதாவது தேடின்னு இருக்கீங்க, நீங்கள் ஒரு குழந்தை வச்சுருக்கீங்க, ஒரு 1 or 2 இயர்ஸில் இருக்காங்கன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதை தாண்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு டே கேர் சென்டர். ஸோ இது வந்து அகெயின் அந்த ஏர்லி என்ரோல்மெண்ட் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கும், அந்த அகாடமிக் இயர் அது மாதிரிலாம் இருக்கா என்னங்கிறது எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியல. அடுத்தது இந்த வேகன் வைல்டு, இது எதுவுமே நான் உள்ளெல்லாம் போய் எடுக்க முடியாது, ஜஸ்ட் இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு காமிக்கிறேன். இது வந்து அகெயின் டாக்ஸ்க்கான அந்த வாட்டர் பார்க்கு. ஸோ பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க அங்கே வந்திருந்த அந்த பெட் ஓனர்ஸ் எல்லாருமே, அவங்களும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுறதா இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த சிங் பேடல் அப்படிங்கிறது. மேபி என்னோடய அந்த ப்ரொனவுன்சேஷன் ஏதாவது தப்பாக இருக்கலாம், ஏன்னா எனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட கேம் எல்லாம் கிடையாது. இதுவுமே லைக் ஒரு டென்னிஸ், அந்த கோர்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஹவர்லி பேசிஸில் நீங்கள் வந்து விளையாடிட்டு போகலாம். அதுக்கான வெண்டிங் மிஷின், அந்த பால் அதெல்லாம் வந்து எடுத்துக்கிறதுக்கான வெண்டிங் மிஷினும் அங்கேயே இருக்கும். ஸோ நம்ம பே பண்ணிவிட்டு அதை வந்து எவ்வளோ நேரம் முடியுமோ ஒரு ஃபிசிக்கலாக ஒரு ஆக்டிவிட்டி ஸ்வெட் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்க, ஒரு ஃபேமிலியாக வந்து ஒரு 1 hour ஒரு ஸ்விம்மிங் சேர்த்துருக்கீங்க குழந்தைய அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே விளையாடிட்டு போகலாம். அந்த மாதிரியான ஒரு கம்பைன்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறது. இன்றைக்கி மார்னிங் எங்களோட வாக்கை முடிச்சுட்டு எதுக்காக நான் மெயினாக வந்திருக்கேன் அப்படின்னா அந்த வேர்ல்டு ஃபார்முக்கு போய் நர்சரிக்கு போய் சில பிளான்ட்ஸ்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதுதான் இந்த வீடியோட மெயின் கண்டென்ட்டாக யோசித்தேன். அதை தாண்டி இந்த விஷயங்களெல்லாம் தெரியப்படுத்தினோன்னா யாருக்காவது தேவைப்படுதுன்னா, சிங்கப்பூரில் வந்து போர் அடிக்குது அப்படின்னு நினச்சி வீட்டில் உட்காந்தோன்னா கண்டிப்பாக போர் அடிச்சுட்டே தான் இருக்கும். பட் ஏதாவது பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு இறங்கினோன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். பட் அகெயின் எல்லாமே வந்து டாலர்ஸில் நம்ம பே பண்ண வேண்டியதாக தான் இருக்கும். இதில் வந்து எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் இந்த வேர்ல்டு ஃபார்ம் போகிறத தாண்டி என்ன அப்படின்னா இந்த கம்யூனிட்டி கார்டன் அப்படிங்கிறது தான். இந்த ஒரு டென்ட் மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது எல்லாமே வந்து ஒரு ரெண்டல் ஸ்பேஸ். மந்த்லி ரெண்டலில் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஷேர்டாக அப்படி கூட எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் மட்டும் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, அந்த ஃபார்மிங்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இல்லை இந்த கார்டனிங்லாம் பிடிக்கும் அப்படிலாம் யோசிக்கிற ஆளாக இருக்கீங்கன்னா இந்த கம்யூனிட்டி கார்டனில் ஒரு ஸ்பேஸை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு ஒரு யூனிட் மாதிரி உங்களுக்கு வித் டோர்ஸோடு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து என்னெல்லாம் உங்களுக்கு செடி வளர்க்கணும், ஏன்னா அப்பார்ட்மெண்ட் லிவிங்கில் அதெல்லாம் பாசிபிள் இல்லை இல்லையா, நமக்கு மாடி தோட்டம்லாம் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி இடத்துல பே பண்ணிவிட்டு இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு மைண்டுக்கு வந்து ரிலாக்ஸிங்காக இருக்கும். இல்லை ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்வால்வ் ஆக பிடிச்சவங்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். மெயினாக நம்ம வரணும்னு நினச்சது இந்த வேர்ல்டு ஃபார்ம் தான். வீடியோலாம் எடுத்துகிட்டு மெதுவாக வரத்துக்குள்ளே மழை நல்லா பிடிச்சாச்சு. பட் சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அந்த க்ளோஸ்டாகவே பாத்வேஸ் இருக்கும், அந்த கனெக்டிவிட்டி இருக்கும். ஸோ அதனால் நம்ம நனையாமலே வந்து அந்த ஃபார்முக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த ஃபார்ம் வந்து இன்டோர் தான், அதனால் மழையிலேருந்து எஸ்கேப் ஆகிடலாம். ஓப்பனிங் ஹவர்ஸ் வந்து 9 AM to 7 PM. Pet friendly. So வரணும்னு நினைக்கிறவங்க இந்த டைமிங்கை பார்த்துட்டு வாங்க. மெயினாக இன்றைக்கி வந்து வாங்கணும்னு நினச்சது வந்து கொஞ்சம் ஏதாவது ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ், அதுக்கப்புறம் வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஏதாவது ஒரு செடி, ஏதாவது ஒரு டக்குன்னு ஒரு பச்சை மிளகா வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லை ஒரு புதினா எடுத்துக்கலாம். புதினாலாம் ஆப்வியஸாக அது நம்ம அப்படியே நட்டு வச்சாவே வந்துடும். அந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு போனேன். எனக்கு ரொம்ப நாளாக மருதாணி வாங்கி வைக்கணுங்கிற ஆசை இருந்தது. அதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒரு வீடியோவில் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் வைக்காதீங்கன்னு சொன்ன ஒரு காரணத்தினால சரி ஓகே, அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண வேண்டியது இந்த பிளான்ஸ் எல்லாம். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி பார்த்திங்கன்னா வீட்டுக்கே வந்து நேஷ்னல் என்விரான்மெண்டல் ஏஜென்சிலேருந்து ஒரு இதுக்கு மாதிரி வருவாங்க, செக்கிங் மாதிரி வருவாங்க. ஸோ ஏதாவது மஸ்கிட்டோ ப்ரீடிங் இருக்கா, தண்ணி ஏதாவது தேங்கி இருக்கா, நீங்கள் அதில் ஒரு பிளேட் அடியில் வச்சு இன்டோராக வைக்கும்போதெல்லாம் அந்த பிளேட்டில் தண்ணி இருக்கா, அதெல்லாம் ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ண எனி டைம் அப்படியே வர்றது இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம ப்ராப்பராக பார்த்துக்கணும். நம்மளால் தேவையில்லாமல் கம்யூனிட்டியில் ஒரு மஸ்கிட்டோ ப்ரீடிங் அதெல்லாம் நடந்ததுன்னா கம்ப்ளீட்டாக அதுக்கான ஃபைனாக அந்த இதெல்லாம் நம்ம கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குன்றதுனால தான் இன்டோர் லெவலுக்கு நான் வந்து எந்த பிளான்ஸும் யோசிக்கலை. பட் இப்போ வந்து வெளியில் வீட்டோட வாசலில் அந்த ஒரு ஸ்டாண்ட் வாங்கினோம் இல்லையா, அதில் வந்து ஃபியூ பிளான்ஸ் வைக்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக அதனால நினச்சி வாங்கினது தான். ஃபைனலி வந்து நீங்களும் சொன்னதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு பெரிய மோட்டிவேஷன் வந்தாச்சு. ஆனால் இதில் எனக்கும் அவருக்கும் ஒரு கான்ஃப்ளிக்ட் என்ன வரும்னா, உங்களுக்கு எப்போ டைம் கிடச்சி இதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியுங்கிற அளவுக்கு ஆஃபீஸ் ஒர்க் இருக்குன்னா தயவு செஞ்சு வாங்குங்க, இல்லைன்னா இதுவும் ஃபைனலாக என் மேலே தான் வந்து விழும் அப்படிங்கிறது தான். பட் பார்த்த உடனே நமக்கு நேச்சுரலி ஓகே பார்த்துக்கலாம், இது என்ன ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு ஆகும் இல்லையா, அந்த மாதிரி தான் அன்றைக்கி நானும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஆல்மோஸ்ட் நிறையா அந்த ஹோலி பேசில் அதெல்லாம் வந்து $6 அப்படி இருந்தது.
செம்பருத்தி அதெல்லாம் வந்து ஒரு $12 அந்த மாதிரி. ஸோ நான் ப்ரைஸ் வந்து லோக்கல் மார்க்கெட்டில் வெட் மார்க்கெட்லேயும் கம்பேர் பண்ணி பார்த்தேன். கம்பேரிட்டிவ்லி இங்கே ஒன்றும் அவ்வளோ ஜாஸ்தியாக ஃபீல் ஆகலை. ஓரளவு ரீசனபிள் ப்ரைஸாக இருந்தது. நிறையா வெரைட்டிஸ் இருந்தது.
நிறையா வீட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்களான்னு கூட நான் கேட்க மாட்டேன், ஆப்வியஸாக சொல்கிறேன், பண்ணுவோம். சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினச்சி ஹஸ்பண்ட்ஸ்கிட்ட விட்டுட்டோன்னா கூட அவங்க பார்த்து பண்ணி முடிச்சிருவாங்க. இல்லை நமக்கு தெரியும் அவள் பார்த்துப்பா அப்படின்னு நம்மள்கிட்ட விட்டுட்டா கூட நம்ம பண்ணி முடிச்சிருவோம். இப்படி சில விஷயங்கள் இருந்தாலும் ஆல்வேஸ் லைஃப்பில் பார்த்திங்கன்னா ஒரு காமன் கிரவுண்ட் சிலது வரும். ரெண்டு பேருமா சேர்ந்து பண்ணுறதோ இல்லை ரெண்டு பேருமா அதுக்காக போய்டுறதோ கடைக்கு அப்படின்னு நடக்கும்போது அப்போ பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கருத்து வரும். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு விஷயத்து மேலே ஆசைப்படுறது இருக்கும், ஒரு ஒரு சஜஷன் சொல்கிறதா இருக்கும். ஸோ அப்போ வந்து எல்லாத்தையும் கருத்து எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது பெரிய விஷயமா இருக்கும். அப்படி தான் எங்களுக்கு அன்றைக்கி இருந்தது. ஒரு பிளான்ட் வாங்குறதுனா எனக்கு வந்து அது ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். இவர் வந்து அந்த க்ரீனரியாக இருக்கணும், அது வந்து ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ ஃபைனலாக சரி அவருக்கு தான் இந்த டிபார்ட்மெண்ட், நம்ம வந்து கொஞ்சம் நகர்ந்தே இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுத்ததுனாலையோ என்னமோ கொஞ்சம் ஈஸியாக அந்த ஷாப்பிங் வந்து முடிஞ்சுது. அதை தாண்டி அதுக்கு தேவையான அந்த காற்றே காசாயிடும் அப்படின்றது தான் இன்னும் ஆகாமல் இருக்குது. தண்ணி காசாயாச்சு, மண்ணும் காசாயாச்சு, அதெல்லாமும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நான் சொன்ன மாதிரி ரொம்ப நாளாக எனக்கு மருதாணி வாங்கி வைக்கணுங்கிற ஆசை இருந்தது. ஸோ அது மட்டும் பெண்டிங்காக இருந்ததுனால ஃபைனலாக அதை வந்து லிட்டில் இண்டியா போகும்போது ஞாபகம் வச்சுட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒன்றுக்கு மட்டும்தான் நான் ஆசைப்பட்டு வாங்கினேன். ஸோ அதையும் வாங்கியாச்சு. இப்போ வந்து எப்படி அந்த இடத்துல இப்போ ஒரு செட்டப் நடந்திருக்கு, ஃபர்தராக அதில் என்ன மாதிரியான அப்டேட்ஸ் இருக்குன்னெலாம் ஷேர் பண்ணுறேன். மல்லி வந்து ஆசைப்பட்டு வச்சேன், அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பூத்துது அந்த டைமுக்கு. இப்போ ஒன்றும் பூ பெருசாக இல்லை. அந்த இடம் க்ராஸ் பண்ணி நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போதோ வீட்டை விட்டு வெளியில் போகும்போதோ அந்த வாசனை வந்து அப்படி இருக்குது. எனக்கு ஒரு பக்கம் இதெல்லாம் பறித்து தொடுத்தோ இல்லை அப்படியே கூட எடுத்துன்னு போய் வச்சிடலாம் சாமிக்கு அப்படின்னு தோணும். இன்னொரு பக்கம் அது அப்படியே இருக்கட்டுமே, அந்த அந்த நேச்சரோட பியூட்டி இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்து ரசிக்கிறதே ஒரு தெய்வீகமான விஷயமா அப்படி பார்ப்பேன். ஸோ எது ரைட்டு எது தப்புன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் அன்றைக்கி ஒரு 4-5 விட்டுட்டு ஒரு 2 மட்டும் பறித்து எடுத்துன்னு போய் வச்சாச்சு. ஸோ உண்மையாகவே ஒரு நல்ல ஃபீலை கொடுத்தது. அதுவும் இந்த மல்லியை வச்சது வந்து என்னோடய சாய்ஸ் அப்படிங்கிறத பெருமையாக மார்த்தட்டி சொல்லிண்டு அதனாலேயோ என்னமோ அதுதான் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை தந்ததுன்னு சொல்லி இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மறுபடியும் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Suba.